ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உன் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன் மனதார நீ ஓம் சக்தி தாயே என்று வேண்டிக்கொள். நிச்சயம் உன் மனதிற்குள் நினைப்பது அத்தனையும் இந்த தாயானவள் நான் நிகழ்த்தி வைப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று இந்த அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியும் உன் மனதிற்கு மிகுதியான ஒரு ஆறுதலையும் கொடுக்கப் போகின்றது. ஏனென்றால் உன் குடியை கெடுத்த ஒருவனை இந்த தாயானவள் நான் மரணப்படுக்கைக்குள் தள்ளிவிடப் போகின்றேன். இதை கேட்கின்ற சிலருக்கு அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் சரிதானா என்று தோன்றும். அதே நேரத்தில் இதை கேட்கின்ற இன்னும் சில பேருக்கு அம்மா எப்படி தெய்வம் இப்படியெல்லாம் பேசுமா என்று மரண படுக்கைக்கு தெய்வம் சென்றுவிடும் என்று தோன்றலாம். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த விஷயம் என்னவென்பதையும் நிச்சயமாக இன்று நீ தெளிவாக கேட்டு எதனால் இந்த அம்மா இந்த செய்தியை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். அப்போதுதான் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னால் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் செய்யும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அம்மா உடன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை பொதுவாகவே இன்னொருவர் உனக்கு நுழைந்து உன்னுடைய குடியை கெடுக்க முடியும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? ஒருவருக்கு நீ கொடுக்கின்ற இடம், ஒருவருக்கொருவர் இந்த வாழ்க்கையில் நீ நிறுத்தி வைக்கின்ற இடம் என்று இவை எல்லாமே சேர்ந்துதான் இன்று உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. என் தங்க குழந்தையை, அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீயும் ஒரு காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற துன்பங்களுக்கு நீயும் ஒரு முக்கியமான காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்ததெல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த தாயானவள் நான் தெளிவாக எடுத்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கை யாரால் இந்த நிலையை கண்டது? யார் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு இத்தனை பெரிய பிரச்சனைகளை கொடுத்தார்கள் என்பதனையும் அம்மா உனக்கு நான் இன்று தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். மரண படுக்கைக்கு தள்ள வேண்டிய நிலைக்கு என்ன காரணம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் பிள்ளையே, அம்மா நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காகத்தான். நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் இனிமேல் நாம் தம் வாழ்க்கையில் இல்லை என்கின்ற ஒரு நிலையை நான் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றேன் அல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவார்கள். அம்மா நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனா? அம்மா அதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை உண்மை என்று நான் நம்பிவிடுவேனா? என் பிள்ளையே, என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இனியும் யாருக்கும் உன்னை ஏமாற்ற முடியாது, யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது, உன் அம்மா என்னையும் ஏமாற்ற முடியாது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த விஷயங்கள் என்னவென்பதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக பார்த்துவிட முடியாது, யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா உன் வாழ்க்கையில் சில காலமாக பல நல்ல விஷயங்களை அரங்கேற்ற உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இவர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் தங்க குழந்தையே, இது தெரியாமலேயே உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் தவறாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் உன் துணையிடம் உன்னை பற்றி தவறான விஷயங்களை பேசுகின்றார்கள். உன் துணையிடம் உன்னை பற்றி இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி உன் வாழ்க்கையை அடியோடு முட்டியடிக்க வைத்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இப்படியே போய்கொண்டிருந்தால் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று நீ யோசித்த நேரத்தில் உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன் கொடி உன் குடியே கெடுக்கும் அல்லவா, அதை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு காரணம் என்பதனையும் நீ மறந்துவிடாதே. அம்மா சொன்னது போல இவர்கள் மரண படுக்கைக்கு நல்லதுதான். அதை நான் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், அதற்காகத்தான் இந்த அம்மா நான் சொல்கின்றேன் என்று புரியவில்லையா என் குழந்தையே? அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தவன் எப்போதும் அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பான். இன்னொருவர் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதையும் எப்பொழுதும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற எண்ணங்களோடு சுற்றித் திரிகின்ற மனிதர்கள் எல்லாமே மனநோய்க்கு உட்பட்டவர்களாக மனநோயை தூக்கி சுமந்து கொண்டிருப்பவர்கள்.
தன்னுடைய மனதில் எப்பொழுதும் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாமல், எப்பொழுதும் எந்த நல்ல சிந்தனைகளும் இல்லாமல், யார் யார் வாழ்க்கையை எப்படி அழிக்க வேண்டும், யார் எந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் முழு நேர எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் கூட அதை அவர்களால் அனுபவிக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்துவிட்டால் கூட ஒரு பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தங்க குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவரவர்களுக்கு பலன் நிச்சயமாக உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் உனக்கு சரியாக செய்து கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துகின்றார்கள். எப்பொழுதுமே இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் இவர்கள் ஆட்டி படைத்து விட்டது. எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் மரண படுக்கைக்குத்தான் தள்ளப்பட வேண்டிய காரணம் ஒரு பொழுதும் இல்லை. ஏனென்றால் அதை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நான் உதவி செய்தாலுமே ஒரு பொழுதும் இவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவது கிடையாது. ஒரு பொழுதும் இவர்கள் தம்மை தலையில் தூக்கி வைத்து நீ எனக்கு இதை செய்தாய் என்று பாராட்டப் போவதும் கிடையாது. என்ன செய்து விட்டாய் அத்தனை பெரிதாக என்று சொல்வார்களே தவிர ஒரு பொழுதும் செய்வதற்காக உன் மீது நன்றி கடனோடு அவர்கள் இருக்கப் போவதும் கிடையாது. அப்படியே இந்த உலகத்தில் யாரேனும் ஒருவர் நல்லவர்களாக இருந்துவிட்டார்களாக கூட அவர்கள் நீண்ட காலம் இங்கு உயிர் வாழ முடிவதில்லை. இப்படித்தான் இந்த உலக வழக்கமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக இந்த நான் அம்மா நான் தெரிந்து கொள்ளத்தான் செய்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் நிறைய முறை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த மனிதர்கள் இப்படியும் கூற ஒருவரால் நடந்து கொள்ள முடியுமா என்று நினைத்து என் பிள்ளை நீ மிகுந்த வேதனை அடைந்திருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான பல நல்ல திருப்பங்களை உன் அம்மா நான் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய சிந்தனைகளும் எல்லா பிரச்சனைகளுமே என் பிள்ளையே அதை தாண்டி இந்த வாழ்க்கையில் வாழவே முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க தயாராகி விட்டார்கள். என் தங்க குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை உன்னால் புரிய முடிந்தது. அப்படி என்றால் உனக்காக யார் வருவார்கள் என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
உன்னுடைய வாழ்க்கை இப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு நான் சொன்ன இவர்கள்தான் காரணம் அல்லவா என் குழந்தையே? அப்படியானால் மரண படுக்கைக்கு தானாகவே அவர்கள் விழுந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இவர்களை நான் காப்பாற்றலாமா அல்லது விட்டு விடலாமா? உன் அம்மா நான் கேட்கின்றேன் என் குழந்தையே. நான் இவர்களை காப்பாற்றிவிட்டு மீண்டும் இதே தவறுகளை இவர்கள் செய்து விடுவார்கள் என்பது ஆனால் அவர்களை காப்பாற்றி அவர்களே தான் செய்ய முடியும். அவர்கள் நல்ல எண்ணங்களை விதைத்தால் நிச்சயமாக அவர்கள் உயிர்த்தெழ முடியும்.